Hello friends, welcome to our channel. This is Kalpana Chandrasekaran. So இன்றைக்கி நம்ம சேனலில் Kavin tex அவங்களோட எக்ஸ்க்ளூசிவான kurtis தான் பார்க்க போகிறோம். ஸோ என்னென்ன ரேஞ்சில் என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குது அப்படிங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டாப்பே பார்த்தீங்கன்னா பியூட்டிஃபுல்லாக ஷிபோரியில் ரேயான் ஃபேப்ரிக்கில் கொடுத்துருக்காங்க. இதில் வரக்கூடிய இந்த ஒர்க் எல்லாமே சிக்கன் காரி த்ரெட் ஒர்க்கில் பண்ணியிருக்காங்க. M to XXL வரைக்கும் அவைலபிள் இருக்குது. 480 ரூபா மட்டுமே. நெக்ஸ்ட் டாப் பார்த்தீங்கன்னா நல்லா அழகான ஒரு காட்டனில் ஃபுல்லாகவே உங்களுக்கு thread work and chikankari sequence work thread work பண்ணியிருக்காங்க. இதில் ஹைலைட்டே வந்து இந்த ஸ்லீவ் தாங்க. ஸ்லீவுக்கு வந்து ஃபுல்லாகவே உங்களுக்கு 3/4 ஸ்லீவில் ஃபுல் இந்த ஒர்க் வந்துடும். வெறும் 480 ரூபா மட்டுமே. M, L, XL, XXL வரைக்கும் அவைலபிள் இருக்குது. ஸோ Kavin Texல டெய்லி ரெகுலர் வேர் மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி சிம்பிள் பார்ட்டி வேரும் அவைலபிள் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரஷ்யன் ஜார்ஜெட்டில் ஃபுல் சீக்வன்ஸ் அண்ட் த்ரெட் ஒர்க்கில் பண்ணியிருக்காங்க. இது எதுவுமே உங்களுக்கு வந்து ஸ்டிக் பண்ணது இல்லைங்க, எல்லாமே ஸ்டிச் பண்ணது. இதில் உங்களுக்கு வித் லைனிங்கோடவே வந்துடும். டாப் ஃபுல்லாகவே ஸ்ட்ரைட் கட் சைடு ஓப்பன் 3/4 வந்து ஸ்லீவ் கொடுத்துருக்காங்க. இதனுடைய காஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 580 ருபீஸ் மட்டுமே. M, L, XL, XXL. Next top பார்த்தீங்கன்னா ஒரு வயலட் கலரில் அதே மாதிரி full sequence and thread work பண்ணியிருக்காங்க. வெறும் 580 ரூபா மட்டுமே. M, L, XL, XXL. Next வந்து நல்ல அழகான ஒரு லினன் காட்டனில் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரெட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. மல்டி கலரில் எம்ப்ராய்டரி த்ரெட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இது டாப் ஃபுல்லாகவே உங்களுக்கு வரும் வித் லைனிங்கோட. ஸ்லீவுக்கு மட்டும் லைனிங் கிடையாது. M to XXL வரைக்கும் இருக்குது. 580 ரூபா மட்டுமே. நெக்ஸ்ட் சந்தேரி சில்கில் வித் லைனிங்கோட ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து sequence and Swarovski stone work பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது இந்த டாப்பு வித் ஃபுல் லைனிங்கில். கீழே பாட்டம் கிட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி லைன்ஸ் பேட்ச் ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க. வெறும் 580 ரூபா மட்டுமே. M, L, XL, XXL. அதுலேயே சி ப்ளூ கலருங்க. இதுக்கு ஸ்லீவ் உள்ளே இருக்குது, வேணும்னா நீங்கள் அட்டாச் பண்ணிக்கலாம். ஷார்ட் ஸ்லீவ் தான். 580 ரூபா. M, L, XL, XXL. Next வந்து பார்த்தீங்கன்னா டிஷ்யூ சில்கில் ஃபுல் லைனிங்கில் ஃப்ளையர் டைப்பில் கொடுத்துருக்காங்க. 899 மட்டுமே. L to 3XL வரைக்கும் இருக்குது. இதில் நிறைய கலர் காம்பினேஷன்ஸ் அவைலபிள் இருக்குது. வாட்ஸ்அப் கனெக்ட் ஆகிட்டிங்கன்னா உங்களுக்கு நிறைய ஃபோட்டோ ஷேர் பண்ணுவாங்க. இந்த மாதிரி kurtis மட்டும் இல்லாமல் எக்ஸ்க்ளூசிவான சாரீஸ்லேருந்து கிட்ஸ் கலெக்ஷன்ஸ்லேருந்து ஆக்சசரி ஐட்டம்ஸ்லேருந்து எல்லாமே நம்மளுடைய சேனலில் டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்கு. மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, bye bye.